டெல்லி பயணம் குறித்து சார்.
மாநில போக்குவரத்துறை அமைச்சர்களுடைய மாநாடு இந்திய ஒன்றியத்தின் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு நிதின் கட்கரி தலைமையில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அலுவல் ரீதியாக செல்கிறேன்.
தொடர்ந்து தமிழக அமைச்சர்கள்லாம் இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ இடி ரெய்ட்லாம் நடந்திருக்கு, அது சம்மந்தமாகவும் டெல்லி போயிட்டு வராங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை எங்களுடைய துறை சார்ந்து தான் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாளைக்கு அங்கே வந்தீங்கன்னா என் மீட்டிங் நடக்கிறது உங்களுக்கு காட்டுவோம், நீங்களே பார்த்துக்கலாம்.
அதே நேரத்தில் ஒன்றிய அரசு கூட போர்க்களமாக இருந்தாலும் இப்போ துறை ரீதியாகவும் போய் அவங்கள பார்த்துட்டு வரீங்க.
இல்லை, வேறு வழி இல்லை. நீங்கள் ஒன்றிய அரசோடு இணைந்து சில செயல்பாடுகள் இருக்கின்ற பொழுது அதற்கான பணியை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
இந்த பொங்கலுக்கு வந்து அதிகப்படியான இன்னும் கூடுதலாக பேருந்துகள்லாம் இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதே
இன்றைக்கு அது குறித்தான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கடந்த ஆண்டு 6.5 லட்சம் பேர் சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு சென்றார்கள் பொங்கல் திருநாட்களுக்கு. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 7.75 லட்சம் பேர் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அதனால் வழக்கமாக ஒரு நாளைக்கு 2096 பேருந்துகள் இயங்கும். அதை தாண்டி 4 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகளாக 5000 பேருந்துகளுக்கு மேல் இயக்க இருக்கிறோம். மொத்தம் 20,000 பேருந்துகளுக்கு மேல் இயக்கப்பட இருக்கிறது.
சார், அதே நேரத்தில் சென்னையோட உள்பகுதியான இந்த KK நகர், கோயம்பேடு, இப்போ அண்ணா நகர் இந்த பகுதிகளில் இருந்து அதிகப்படியான பேருந்துகளை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஏற்கனவே வந்து இப்போ கோயம்பேடில் நெருக்கடியாக இருந்ததுனால ஒரு 4-5 பேருந்து முனையங்களை வச்சிருந்தோம். இப்போ முக்கிய பேருந்து நிலையமே கிளாம்பாக்கத்திற்கு சென்றுவிட்ட காரணத்தினால் கிளாம்பாக்கம் இல்லாமல் கோயம்பேடு மாதாவரத்திலிருந்து பேருந்துகள், சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
ஆனால்
அது அவங்க சென்று சேர்வதற்கு இணைப்பு பேருந்துகள் மாதாவரம், கோயம்பேடு, திருவான்மியூர் எல்லா இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
சிட்டியூர்லேருந்து மக்கள் வந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு வந்து ரொம்ப அவதிக்குள்ளான நிலையெல்லாம் ஏற்பட்டு இருக்கு. ஒரு சில இடத்தெல்லாம் பார்த்துருக்கோம் நம்மளும்.
அதுபோன்று இடங்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது உடனடியாக தகவல் தெரிந்தால் அங்கே கூடுதல் பேருந்து வசதி செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கோயம்பேட்டிலிருந்தும் சைதாப்பேட்டையிலிருந்தும் தாம்பரத்திலிருந்தும் அதிக பேருந்துகள் கிளாம்பாக்கத்திற்கு இணைப்பு பேருந்துகள் விடப்பட்டிருக்கிறது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் செல்லலாம். நன்றி.